நன்கு வாசிக்கிற பழக்கம் இருக்கிற ஒருவன் மிகச்சிறந்த தச்சனாக இருந்தான். அவன் நல்ல கார்பெண்டர், ஆனால் நல்லா படிப்பான். வேலை செஞ்ச நேரம் போக நம்மளை மாதிரி வந்து நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டான். ராஜாவுக்கு ஒரு சேர் பண்ணி கொடுத்தான். அவன் கெட்ட நேரம் அதில் ஒரு சின்ன துரும்பு வேலை மாட்டிக்கிச்சு. ராஜா கரெக்டாக அது மேலே போய் உட்காந்துட்டான். அவனுக்கு ரொம்ப வலி வந்துருச்சு. அவனுக்கு கோபம் வந்து கூப்பிட்டு சொன்னா, நீ எவ்வளோ பெரிய கார்பெண்டர்னு உன்னை நம்பி சேர் செய்ய கொடுத்து குத்திடுச்சு, பயங்கரமாக வலிக்குது. செய்த வேலையை ஒழுங்காக செய்யலைங்கனால ஒன்று தூக்கில் போடுறான். அந்த காலத்து ராஜாக்களுக்கு இது பழக்கம் தானே. ஆமாம், உன்னை தூக்கில் போடுறான்றான். அவன் கார்பெண்டர் சொன்னான், செய்த வேலையை சரியாக செய்யாத எனக்கு இந்த தண்டனை நியாயம்தான். உங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக நான் வருந்துகிறேன். அவன் பதறலை, அழலை, ஐயோ என்ன அதெல்லாம் ஒன்றுமே செய்யலை. அவன் நேரம் ஒத்துக்கிட்டான். ஐயா, செய்ய வேலையை ஒழுங்காக செய்யாததுக்காக நீங்கள் செய்த குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் செய்த தண்டனையும் ஏற்றுக்கொள்கிறேன், என் தவறு. அதான் அவன் படித்தவன், கல்விமான், அவனுடைய அறிவு வேலை செய்யுது. சும்மா தேவையில்லாமல் படுத்து கீழே படுத்து புரண்டு அழுதா இப்போவே தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிடுவான் அவன். யாரு? ராஜா. அவன் கத்த கத்த கூட்டிகிட்டு போங்கள சத்தம் கேட்குதுன்றான். அதனால் அவன் அழலை, கத்தலை, பேலன்ஸ் பண்ணிக்கிறான். படித்தவன் அதை பண்ணிக்கிறான்ல, பண்ணிட்டான். ஏற்றுக்கொள்கிறேன் ஐயா. சரி, உன் கடைசி ஆசை என்னன்னா ராஜா கேட்டான். ஆமாம், என் கடைசி ஆசை, நீங்கள் விரும்பியபடி என்னை தூக்கில் போடுங்கள், ஆனால் இரண்டு ஆண்டுகள் கழித்து தூக்கில் போடுங்கள் அப்படின்னா. ராஜா கேட்டான், உனக்கு ரெண்டு வருஷம் நான் ஏன் சோறு போடணும்? அவன் சொன்னான், பறவைகளின் இறகுகளையும் மிக மெல்லிய மரப்பட்டைகளையும் பயன்படுத்தி இரண்டு பெரிய சிறகுகளை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த சிறகுகளை முழுமையாக செய்து முடித்துவிட்டு திறமை உள்ள குதிரைகளுக்கு பூட்டினால் அந்த குதிரைகள் பறக்கும். இந்த உலகத்தில் யாரிடத்திலும் இல்லாத பறக்கும் குதிரைகளை உருவாக்கும் பணியில் நான் ஈடுபட்டுக் கொண்டிருந்தேன். எப்படியானாலும் சாகத்தான் போகிறேன். இரண்டு ஆண்டுகள் அவகாசம் கொடுங்கள். மகாராஜாவுக்கு பரிசாக ஒரு பறக்கும் குதிரையை செய்து கொடுத்து விட்டு செத்து போகிறேன். நீ செய்யாவிட்டால் நீங்கள் விரும்பியபடி தண்டனையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இப்போ உனக்கு என்ன வேண்டும்? ஆமாம், பறவைகளின் சிறகுகள், இதழ்கள், லேசான மரப்பட்டைகள், நல்ல வலிமையான தேர்ச்சி பெற்ற ஒரு பத்து பன்னிரெண்டு குதிரைகள், அதற்கு தேவையான உணவு எல்லாம் எனக்கு வேண்டும். சரி, எல்லாம் செய்து கொடு. ராஜாவுக்கு ஒரு சின்ன ஆசை வந்து விட்டது. என்ன ஆசை? ரெண்டு வருஷம் சாப்பிட போறான். ஒருவேளை அவன் சொன்னபடி, ஏன்னா அவன் ரொம்ப கெட்டிக்காரன், ஒரு பறக்கும் குதிரை செய்து கொடுத்து விட்டால் எல்லா நாடுகளுக்கும் போக முடியும். செய்து கொடுக்காவிட்டால் என்ன நஷ்டம்? அவனை கொல்லத்தானே போகிறோம், அவன் தப்பித்து போக போவதில்லை. ஏன்னா ராஜாக்களுக்கு அவ்வளவுதான் புத்தி. ஆமாம், ராஜா சொன்னான், சரி, ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நீ சொன்னபடி குதிரை பறக்காவிட்டால் உன்னை கட்டாயம் கழுவில் ஏற்றுவன். மகாராஜா, தங்கள் சித்தம் என் பாக்கியம், அப்படியே செய்து விடுங்கள் அப்படின்னு அவனுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுங்கன்ட்டார். ராஜா போயிட்டார். பக்கத்தில் மந்திரி ஒருத்தன் பார்த்துட்டே இருந்தான். நம்ம தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வோம்னு நம்ம மந்திரி ஆனா நம்ம ஊரில் ஒரு ஆசாரி இவ்வளோ வேலை செய்கிறான்னு, ஒரு கார்பெண்டர், ஒரு தச்சன், இவன் இவ்வளவு கெட்டிக்காரத்தனமாக ராஜாவை நம்ப வச்சு ஏமாத்திட்டானே. நைட்டு போய் பார்த்தான். இவாப்பா, ரெண்டு வருஷம் கழிச்சு சாகத்தானே போகிற, இந்த ரெண்டு வருஷத்தில் உனக்கு என்ன கிடைக்க போகுது? இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இவ்வளோ சாதாரணமாக நான் எப்படியாவது குதிரையை உங்களுக்காக பறக்க வைக்க வைக்கிறேன்னு சொல்லி இப்படி ஏமாத்திட்டியே, நீ இவ்வளோ படித்தவன், உன் படிப்பு இதுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு. அப்போ அவன் சொன்னான், நான் எல்லாம் சொல்லிடுறேன், ஆனால் ராஜா கிட்ட சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க. அந்த காலத்து மனுஷங்க சத்தியம் பண்ணால் காப்பாற்றுவாங்கல்ல. ஆமாம். மந்திரி சொன்னான், சத்தியம்யா சொல்லு. அவன் சொன்னான், ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த ராஜா செத்தாலும் செத்துருவான், ரெண்டு வருஷத்துக்குள்ளே வேற ஒரு ராஜா வந்தாலும் வந்துடுவான். சொன்னால் ரெண்டு வருஷத்துக்கு ராஜா செத்து போனாலும் போயிடுவான், ரெண்டு வருஷத்தில் ரெண்டு மாதத்துல சரி ரெண்டு ரெண்டு வருஷத்தில் இன்னொரு ராஜா வந்தாலும் வந்துடுவான். அது இல்லை, ரெண்டு வருஷத்தில் நானே கூட வலி இல்லாமல் தூக்கத்திலே செத்து போனாலும் போகலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. மந்திரி, ஆமாய்யா. அப்புறம் ரெண்டு வருஷத்தில் குதிரையே பறந்தாலும் பறக்கலாம், இதில் எது வேணா நடக்கலாம் அப்படின்னா. மந்திரி சொன்னான், நீ படித்தவன், அதனால் நீ நினச்சதில் ஏதாவது ஒன்று நடந்தே தீரும்னா. நன்றி, வணக்கம்.